மாவட்டத்துக்கிட்ட பகைச்சிருக்கேன். அவன் ஈக்க ஆளுன்னு என்ன சொல்லி மாவட்டம் ஒரு வாட்டி வீட்டில் என்ன அசிங்கமாக கேட்டாரு. அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொம்பளை கூட உனக்கு செய்யல எலெக்ஷனு, அந்த பொம்பளை கூட உனக்கு எலெக்ஷன்ல வேலை செய்யல, செய்யவே கூடாதுன்னு.
விடு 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 விடு.
நாங்கள் நின்று ஒரு ஒரு ஏரியாவை எம்எல்ஏ வந்தால் நம்ம நல்லா இருக்கலாம்னு பார்த்தேன். நீங்கள் வந்து ஒன்று நாங்கள் ஒன்றும் சந்தோஷமா வாழ, என் குடும்பத்துக்கு ஒன்றும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் நாங்கள் வந்து சொல்லலை. ஒரு அவமானப்படுத்துறது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரோக்ராமை நம்ம வந்து நாளைக்கு திமுக நான் செஞ்சால் திமுக ஓட்டு, அவன் செஞ்சால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு. நாளைக்கு போய் என்ன சொல்லுவான், நீங்கள் பண்டு குத்தன்னு சொல்ல மாட்டான் அவன். ஏன் ராமதாஸ் பண்டில் எடுத்துன்னு வந்து செஞ்சேன்னுவான்.
அப்படிதான் சொல்றான்.
ஆனால் ராமதாஸ் பண்டில் செஞ்சா நாங்கள் கலெக்டரை பார்த்து செஞ்சோம், எவன் எனக்கு செஞ்சான்? அவன் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா திமுக தளபதியை பற்றி போடுவான் அவன். என்கிட்ட இருக்குது எல்லா ரெக்கார்டும். இது சைக்கிள் சின்னத்துக்கு எப்படி தெரியுமா கும்பலா சேர்ந்து ஓட்டு கேட்டானுங்க. நாங்கள் போய் ஒரு ஒரு காலிலையும் எம்பிக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி காலில் விழுந்தோம். நீ எலெக்ஷனுக்கு நீங்கள் போது ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு மக்களுக்கு போய் காலில் விழுந்த, எங்கள் எம்எல்ஏக்கு போடுங்கம்மா, நாங்கள் இதை செஞ்சு தரோம் அதை செஞ்சு தரோன்னு ஜெயிக்க வைக்கிற, ஜெயிக்க ஒன்றும் வைக்கல. எனக்கு ஒன்றும் கட்சியில் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எதுவுமே எடுத்து செஞ்சு தரல எங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் இன்னும் கட்சி கட்சி கட்சின்னு 30 வருஷமாக திமுக வேஷ்டி கட்டுறேன் நான். பேண்ட்டு கிடையாது எனக்கு, ஒரு பேண்ட்டு கிடையாது. 30 வருஷமாக திமுக வேஷ்டி கட்டுறேன் நான். இவ்வளோ கட்டி எனக்கு என்ன பலன்? இந்த அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும்? என்னால் ஒரு தெருவுக்கு என்னால் போக முடியுமா? போக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பொம்பளை வேணும்னா வச்சுங்க. ஏன் கிளை நான் கிளை செயலாளர், ஏன் வாட்டில் வர்றதுக்கு நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நான் கிளை செயலாளர், எனக்கு அதிகாரம் இருக்குது, என்ன கேட்காத நீ வரவே கூடாது.
பேச பேச விடு விடு.
நான் எதை ஒன்னாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. திமுக சட்டத்திட்டம் எனக்கு தெரியும், நான் கிளை செயலாளர். என்ன கேட்காத வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. அவன் பாட்டாளி மக்களை வச்சு நீங்க எப்படிங்க போவீங்க? நீங்க எப்படி போவீங்க சொல்லுங்க? நான் எப்படி ஊர்ல போக முடியும்? ரோட்ல படுத்து செத்துருவான்ற, செத்தா கூட பரவாயில்லன்னு போறேன். அப்ப வந்து உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவருக்கு செய்யற கலைஞருக்கு செய்யற துரோகங்க. அது துரோகம், உண்மையாவே நான் சொல்றேன், கலைஞருக்கு செய்யற துரோகம். இதோட உன் மூஞ்சில முழிச்சாலுமே நான் சத்தியமா செத்து போறதுக்கு சமம். உன் மூஞ்சில முழிக்கிறதே இனிமேல் பாவமா நினைக்கிறேன். கட்சிக்காரனை அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷமா வேண்டா, குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா? நீ என் வயிற்றுச்சல் இதோட அழிஞ்சிடுவியா நீ?